மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது இந்த வாரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனங்கள், அதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்களை அதிகரிக்கக்கூடிய உணர்வுகள், அந்த உணர்வுக்கான உணவுகள், அதற்கான உறுப்புகள், இந்த மூணு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதான் நமக்கு செல்வத்தை உண்டாக்கக்கூடிய உணர்வுகள். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம விருப்பப்படுற எல்லா விஷயத்தையும் நம்ம அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். அப்போ நம்ம விரும்புகிற விஷயத்தை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான மனம் இருக்கணும், அதற்குண்டான உடல் வலு இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் நம்ம விரும்புகிற விஷயத்தை அடைய முடியும். நாம் இந்த வாரம் பண்ணக்கூடியது எல்லாமே நம்ம எதை விரும்பினாலும் அதை அடையிற அளவுக்கு நமக்கான ஒரு மன தூண்டுதலை நாம் எப்படி உருவாக்குறது, அதற்குண்டான யோகா ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதான் நம்ம எல்லாருக்குமே பிறந்ததிலிருந்து இறுதி காலம் வரைக்கும் தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தேவைக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அந்த தேவைக்காக நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம், அதை பொறுத்து தான் நாம் தேவையை நிறைவேற்றுறதுல நிறைவேற்ற முடியுதா முடியலையாங்கிறதே நடக்கும். அப்போ நம்மளுடைய தேவைகளை அதி தீவிரமாக நினைக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான கிரகம் பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய கதிர்களை நம்ம எந்த அளவுக்கு உள் வாங்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஆசைகள் மீது நமக்கு அதீத மோகம் வரும். நாம் விரும்புகிற விஷயத்தை எப்படியும் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அதி பயங்கரமான ஆசை. இதை நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உண்டான சுவை பார்த்திங்கன்னா இனிப்பு. அந்த இனிப்பை கொடுக்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா தேன். இந்த தேன் தூண்டக்கூடிய நம்ம உடலுடைய ஆர்கன் எது அப்படின்னா நம்முடைய டெஸ்டாஸ்டோன்.
நம்முடைய ஹார்மோனில் டெஸ்டாஸ்டோன் ஹார்மோன் தான் நம்முடைய அதி தீவிரமான ஆசைக்கான ஹார்மோன். அதனால் அன்பர்கள் என்ன செய்யணும்னா தினமும் தேன் சாப்பிட பழகிக்கணும். தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் தேன் எடுத்து உங்களுக்கு வெந்நீலையோ பால்லையோ கலந்து குடிச்சுக்கிடணும். அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கான வாழ்க்கை மீதான ஒரு ஆசையை அதிகப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நமக்கு விடியும் போதே அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். சரி, இறைவன் இன்றைய பொழுது நமக்கு கொடுத்துருக்கிறான், இன்றைய பொழுதுல நம்ம விரும்புகிற விஷயத்தெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அடங்காத ஆசையை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் டெஸ்டாஸ்ட்ரோன் தான். அதனால் எல்லாரும் கம்பல்சரியாக காலையில் தேன் எடுத்தே தீரணும். இதற்குண்டான மனநிலை என்ன அப்படின்னா, வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அழகாகவே பார்க்க கற்றுக்கிடணும். நம்ம லைஃப்பில் எது நெகட்டிவாக நடந்தாலும் சரி, உடனே நெகட்டிவை நினச்சி ரொம்ப வருந்திடக்கூடாது. சரி, ஓகே, அடுத்து என்ன அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். அதாவது வாழ்க்கையை அதன் போக்கிலே வாழக்கூடிய மனநிலையை கொடுக்கறது தான் இந்த டெஸ்டாஸ்ட்ரோன். ஸோ இந்த டெஸ்டாஸ்ட்ரோனை தூண்டக்கூடிய ஆசனங்கள் தான் நமக்கு செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஆசனங்கள். அதாவது 1 2 3, இதுதான் 1. ரெடியா? ரெடி? எல்லாரும் வலது காலை முன்னாடி நீட்டுங்க, தலையை நல்லா மேலே கொண்டு போங்க. சோ ஹம். இடது கால் சோ ஹம். வலது கால் சோ ஹம். இடது கால் சோ ஹம். வலது கால் சோ ஹம். இடது கால் சோ ஹம். வலது கால் சோ ஹம். இடது சோ ஹம். நேரம் நின்னுக்கோங்க.
உங்கள் காலை முடிஞ்ச அளவுக்கு விரிச்சுக்கோங்க. ரெடி? நம்ம ஏற்கனவே செஞ்ச ஆசனம் தான். இப்போ நல்லா ரைட் சைடு, நல்லா ரைட் சைடு. இப்போ மூச்சை இழுக்கணும். கையை ஊனன்னா ஊனிக்கலாம். மூச்சை இழுத்து அப்படி எந்திரிச்சு லெஃப்ட் சைடு. இந்த மாதிரி ரைட்டும் லெஃப்ட்டும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். நாம் 20 கவுண்டிங் செய்யணும். ரெடி? எந்திக்க முடியலைன்னா அப்படி தரையில் கையை வச்சு ஊனி அப்படி மெதுவாக எந்திரிச்சு அப்படியே right side, left side, right side, left side, இப்படி கையை ஊனி கூட நீங்கள் செய்யலாம். முடிஞ்சவங்க நல்லா அதிவேகமாக செய்யணும். ரெடி? முடிஞ்ச அளவு காலை விரிச்சுக்கோங்க. நல்லா ரைட் சைடு உட்காந்துக்கோங்க. ரெடி? முடிஞ்சவங்க நல்லா கம்பீரமாக செய்யலாம். நமஸ்கார முத்திரையில் செய்யலாம். Ready? So hmm so hmm so hmm so hmm so 3 so hmm so 4 so hmm so 5 so hmm so 6 so hmm so 7 so hmm so 8 so hmm so 9 so hmm so so hmm so hmm so hmm so 3 so hmm so 4 so hmm so 5 so hmm so 6 so hmm so 7 so hmm so 8 so hmm so 9 so hmm so 10 so relax. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை வரவழைக்கக்கூடிய, செல்வ விதிகளை உருவாக்கக்கூடிய நமக்கான உணர்வுகள், அதை தூண்டக்கூடிய யோக ஆசனங்கள், அதை பற்றி தான் இந்த செல்வ வள யோக ஆசனத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செல்வ வள யோக ஆசனங்கள் நமது ஆசிரமத்தில் தினமும் காலை ஆன்லைன் யோக வகுப்பாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த ஆசனங்களை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வாழ்க்கை மீதான ஈர்ப்பு அதிகப்படும். செல்வத்தை வரவழைக்கக்கூடிய சூட்சம ஞானம் பிறக்கும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த செல்வத்திற்கான யோக ஆசனங்களை செய்து செல்வ வளத்தோடு நிறைவோடு வாழ உங்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.